Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு இயேசுவின் நாமத்தினால் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒருத்தரையும் கஷ்டப்படுத்தாது. எல்லாரும் சந்தோஷமா வச்சுக்கன்றது தான் நம்மளுடைய நம்பிக்கை. ஏன்னா கர்த்தர் வார்த்தை மேல நம்பிக்கை வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அதுக்கேற்ற ஆசீர்வாதத்தை கொடுக்குறாருன்றது அது தேவனுடைய சட்டமா இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் ஒரு சத்தியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். அது என்ன சத்தியம் என்றால், நீதிமொழிகள் 27:1 வசனத்தை நாம் வாசிப்போம். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பிப்பதை அறியாயே. எவ்வளவு அழகான ஒரு வசனத்தை இந்த வசனம் நமக்கு புரிய வைக்கிறது பாருங்க. நல்ல ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குது. நாளைக்கு இருப்போம், இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கான்னா அது கர்த்தர் சித்தம் இருந்தா மாத்திரம்தான் இருக்கும். பாருங்க, இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இல்ல, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படின்னு பழமொழியெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா வேதம் கூட அப்படித்தான் சொல்லுது, நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே. இன்னைக்கு உங்ககிட்ட ஜீவனை கொடுத்திருக்கிற கடவுள் நாளைக்கு கொடுப்பா கொடுக்க மாட்டான்றது அவர் கையில் தான். அதனால இருக்கிற வரைக்கும் பெருமை இல்லாம பொறாமை இல்லாம கர்த்தருக்கு பிரியமா உண்மையா வாழும்போதுதான் கர்த்தர் நம்முடைய ஒவ்வொரு நாளும் நமக்கு வேண்டிய ஜீவனை கொடுத்து ஆசீர்வதித்து பாதுகாத்து கொண்டிருப்பார். நம்ம அதை மறந்தோம்னா பெருமையா பேசுறது, அடுத்த புரிஞ்சுக்காம பேசுறது, தேவையில்லாத காரியங்களை பேசுறது, இதெல்லாம் மனுஷனுக்கு உள்ள இருக்கிற பொல்லாத குணங்கள். இந்த குணத்தை விட்டு நம்ம வெளியே வந்தாதான் கர்த்தருக்கு பிரியமா நம்ம நடக்க முடியும். பாருங்க, வசனம் சொல்லுது, ஒரு நாள் பிறப்பிப்பதே அறியாது. நாளைக்கு வருமானன்றதே நமக்கு தெரியாது. பாருங்க, எல்லா பொருளுக்கும் நம்ம ஒரு பொருளை வாங்கணும்னா அந்த பொருளுக்கு ஒரு வேலிடிட்டி இருக்கும். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு சொல்லிட்டு அந்த வேலிடிட்டி முடிஞ்சவனா தூக்கி குப்பையில தான் போடுவாங்க. ஆனா வேலிடிட்டி இல்லாத ஒரு ஆள், கடவுள் நமக்கு ஒரு வேலிடிட்டி வச்சிருக்காரு. அந்த வேலிடிட்டி நமக்கு தெரியுமா? தெரியாது. அது நம்மளுடைய வாழ்க்கையை பொறுத்து தான். துன்மார்க்கமா ஜீவிக்கும் போது நம்மளுடைய வேலிடிட்டி குறைஞ்சிரும். கர்த்தருக்கு பிரியமா வாழும்போது நம்ம வேலிடிட்டி இன்க்ரீஸ் ஆகும். எனவே தேவ பிள்ளைகளாய நமக்கு கர்த்தருக்கு பிரியமா வாழுறது எப்படின்றத கத்துக்கணும். ஒருத்தர் மேல ஒருத்தர் பொறாமப்படாம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உண்மையா வாழணும். இந்த வாழ்ற அந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். ஆனா யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் தப்பா புரிஞ்சுக்காதீங்க தயவு செய்து. முதல்ல நீங்க பழகுற மனுஷங்க, உங்களுக்கு உண்மையா இருந்த ஒரு மனுஷன், எப்பவுமே உங்களுக்கு உண்மையா இருக்கிற ஒரு மனுஷன், அந்த மனுஷனோ மனுஷியோ அவங்க நமக்கு உண்மையா தான் இருப்பாங்கன்னு மத்தவங்க கிட்ட ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் கோல் முட்டுறதுனால நம்பின மனுஷனை வெறுத்துறாதீங்க, நம்புற மனுஷியை வெறுத்துறாதீங்க. அது இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல அப்படி ஒரு கேரக்டர்ஸ் மாறிட்டு தான் இருக்கு. நல்லா பழகுவாங்க, நல்லா பாசமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க. ஆனா யாரோ ஒருத்தர் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸை கொண்டு வந்துருவாங்க. உன்னை பத்தி இப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் கொண்டு வந்த நிமித்தமாக அவங்க மேல இருக்கிற அன்பு தணிஞ்சு போது பேசாம போயிடுவாங்க, சுத்தமா விலகி கூட போயிடுவாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, இன்னைக்கு இரவு நாளைக்கு இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வாழுங்க, ஒருத்தர் ஒருத்தர் அன்பா வாழுங்க. பொறாம வேண்டாம், பெருமை வேண்டாம். இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கிறது தான் கடவுள் நமக்கு நியமிச்ச நியமம்.
உன்னை நேசிப்பதை போல் பிறரை நேசின்னு வசனம் சொல்றது. அது போல இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நாம் எதுக்காக பிறந்திருக்கணும், இந்த நாள் எதற்காக? சண்டை போடுறதுக்கு இல்லை, வெறுக்கிறதுக்கு இல்லை, ஒருத்தர் குறை சொல்றதுக்கு இல்லை, கோல் முட்டுறதுக்கு இல்லை. இன்றைய நாள் கர்த்தருக்கு பிரியமா வாழ்றதுக்கு தான். அதனால நீங்க நிச்சயமா பிரியமா வாழ கர்த்தர் பேர் நம்புறேன். கர்த்தர் அந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உங்களையும் கர்த்தர் பிள்ளையா ஒவ்வொரு நாளும் வாழும்படியாக உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் இன்னும் மென்மேலும் உங்க வாழ்க்கை சீரமையும்படியாக உங்களுக்கு உதவி பாராட்டுவார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக நம்புறேன். கர்த்தர் பேர் நம்புறேன். Thank you.